Tamilarkal athikarathil irunthanar 40 வருடங்களின் முன்னர். இதை கூறியிருப்பவர் இலங்கையின் இராணுவ தளபதி ஒருவர் கூறியிருக்கின்றார். காலம் கடந்து வந்த ஞானம். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்க்க இருக்கின்றோம். எமது இந்த கருத்தில் ஏதாவது உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தால் எமக்கு தெரியப்படுத்துங்கள். வாருங்கள், தகவலுக்கு செல்வோம். 40 வருடங்களில் முன்னர் தமிழர்களே அதிகாரத்தில் இருந்தனர். இந்த 30 வருட போர் சீரழித்து விட்டது என்று கூறுகின்றார் யாழ் இராணுவ தளபதி. 40 வருடங்களின் முன்னர் அதிகாரத்தில் இருந்தவர்கள் தமிழர்கள்தான், அதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். 30 வருடமாக நடந்த போர் அனைத்தையும் சீர்குலைத்து பின்னடைவை ஏற்படுத்திவிட்டது என தெரிவிக்கின்றார் யாழ் மாவட்ட தளபதி மேஜர் ஜெனரல் தர்சன கெட்டியாராச்சி. கடந்த வருடம் நடைபெற்ற காபோது உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேற்றை பெற்ற 30 மாணவர்கள் இராணுவத்தினால் கௌரவிக்கப்பட்டனர். பலாலி பாதுகாப்பு படைகளின் தலைமையகத்தில் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது கட்டளை தளபதி இவ்வாறு கூறுகின்றார். 30 வருடமாக எமது நாட்டில் கொடிய போர் நடைபெற்றது. போரில் வடக்கு கிழக்கு மக்கள் பாதிக்கப்பட்டனர். எல்லோரும் அறிந்த விடயம். இந்த போரால் வடக்கு கிழக்கு பகுதிகள் கல்வி பெறுபேறுகள் அடிமட்டத்துக்கு சென்றதை நாம் அறிவோம். 40 வருடங்களின் முன்னர் உயர் அதிகாரத்தில் இருந்தவர்கள் தமிழர்களே என்பதை மாணவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் கல்வியில் சிரத்தையுடன் செயற்பட வேண்டும் என்று கூறுகின்றார். யாழ் மாவட்ட ரீதியில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு, பாடசாலை உபகரணங்கள் வழங்கல், பல்கலைக்கழகம் செல்ல உள்ள மாணவர்களின் கல்வி ஊக்குவிப்பு தொகை 5000 ரூபாய் என்பன நிகழ்வில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் வாழ்வகம் விழிப்புலன் அற்றவர்கள் இல்லத்தைச் சேர்ந்த 2 மாணவர்களின் உயர்கல்விக்காக எதிர்வரும் 3 வருடங்களுக்கு மாதம் 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கல்வி திணைக்கள அதிகாரிகள், அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இன்று நாங்கள் பார்த்த விடயம், 40 வருடங்களின் முன்னர் தமிழர்களே உயர் அதிகாரத்தில் இருந்தனர். அதை ஏற்றுக்கொள்கின்றார் இந்நாள் யாழ்ப்பாண இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் தர்சன கெட்டியாராச்சி. இந்த தகவல் தொடர்பான உங்கள் முரண்பாடுகள் இருப்பின் எமக்கு தெரியப்படுத்துங்கள். இதுபோன்று பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.